வணக்கம். திருப்பூர் ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு மக்கள் குறை தீர்க்கும் பொதுமக்களின் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தங்களது குறைகளை மனுவாக எழுதி ஆட்சியாளர் அலுவலகத்திற்கு அளித்தன. திங்கட்கிழமை இன்று மட்டும் 633 மனுக்கள் பெறப்பட்டன. 7x Max நியூஸுக்காக திருப்பூர்லேருந்து உங்கள் ஆர் செல்வகுமார்.
வட்டாட்சியர் ஊத்துக்குளி.
குழந்தை பாதுகாப்பு அலுவலர்.
இல்ல, அந்த இடம் தான் பார்க்கணும். நீங்க போனெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. ரெண்டு இடம் போகணும். ஒன்று ரேஷன் கார்டு போகணும், ரெண்டாவது நீங்க கூடிய ரேஷன் கார்டு
மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர்.
Dean medical college.